ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளின் தியானத்திற்காக யோசுவாவின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக கிதியோனியர் செய்த ஒரு வஞ்சகமான ஒரு செயல்பாட்டை குறித்து இங்கே நாம் பார்க்கலாம். இந்த அதிகாரத்தில் கிதிய கிபியோனியர் என்று சொல்லக்கூடிய ஒரு ஜனக்கூட்டம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக செய்த ஒரு சதி ஆலோசனை என்று சொல்லி கூட நாம் வைத்துக்கொள்ளலாம். இஸ்ரவேல் ஜனங்கள் பெற்ற மகாபெரிய வெற்றிகளை கேள்விப்பட்ட சுற்றுப்புறத்தில் உள்ள எல்லா ராஜாக்களும் பயந்தார்கள், கலங்கினார்கள் என்று சொல்லி வேதத்தை நம்ம பார்க்குறோம். எல்லா இடத்துலையும் இவங்க போகிற இடத்துலலாம் நல்ல ஒரு வெற்றி பெறுறாங்க. அதுலேயும் ஆண்டவர் துணை இருந்து இவர்களுக்கு அதிசயமாய் அற்புதமாய் அந்த வெற்றிகளை இவர்களுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத கேள்விப்பட்டு கலக்கமடைந்தார்கள், பயத்தோடு காணப்பட்டார்கள். அதனால் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அவங்க எல்லாரும் ஏகமாய் கூடி ஒருமனப்பட்டு ஆலோசனை செய்தார்கள் இஸ்ரவேல் புத்திரருக்கு விரோதமாக. இவர்களுக்கு விரோதமாக நம்ம ஏதாவது செஞ்சு விடணும், எல்லாரும் சேர்ந்தாவது இவர்களை எப்படியாவது அழித்து விட வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய ஜனங்களுக்கு விரோதமாய் அவர்கள் கூட்டம் கூடி ஒருமனப்பட்டு ஆலோசித்தார்கள் என்று சொல்லி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த கிதி கிபியோன் இந்த கிபியோனியர் வந்து தந்திரமான ஒரு யோசனை பண்ணுறாங்க. நல்ல ஒரு ட்ராமா போடுறாங்க. அழகான ஒரு ட்ராமா போட்டு இவங்களை ஏமாற்றுவதற்கு அவர்கள் முயற்சிக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, சில பேர் வந்து தங்களை வந்து ஒரு ஸ்தானாபதிகள் மாதிரி தங்களை காட்டிக்கொண்டார்கள். அவங்க வந்து யோசுவா கிட்ட வராங்க. வந்து பழைய ரட்டு பை அதை வச்சுருக்காங்க, பொத்தலான கிழிஞ்சு போன திராட்சரச துருத்தியை கொண்டு வந்திருந்தாங்க. காலில் பார்த்திங்கன்னா பிஞ்சு போன செருப்பு, போட்டிருக்க ட்ரெஸ்ஸு அது பழசாக கிழிஞ்சு போன ஒரு பழைய ட்ரெஸ்ஸு இதோடு வந்தாங்க. அதோட கூட அவங்க கொண்டு வந்த அப்பத்தையும் காட்டுறாங்க. அதெல்லாம் பூசணம் பூத்து போய் ரொம்ப பழசாக போய் உலர்ந்து அப்படி இருக்குது. அப்போ இவங்க நேராக வந்து கில்காலில் இருக்கிற யோசுவா கிட்ட வராங்க. ஃபஸ்ட்டு யோசுவா கிட்ட வந்து அவங்க சொல்கிறாங்க, அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லோரும் அங்கே இருக்கும்போது சொல்கிறாங்க, எங்களோடு நீங்கள் வந்து உடன்படிக்கை பண்ண பண்ண வேண்டும், எங்களோடு கூட வந்து நீங்கள் ஒரு உடன்படிக்கை பண்ணிக்கோங்க அப்படின்னா முதல்ல யோசுவா சொல்கிறாரு, நீங்கள் யாருன்னு தெரியல, நீங்கள் யார், எங்கேருந்து வர்றீங்க அப்படிலாம் அவர் வந்து கேட்குறாரு, கொஞ்சம் யோசிக்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து விடலை, அவங்க வந்து காலில் விழுந்துட்டாங்க. நாங்கள் உங்களுடைய அடிமைகள் அப்படிங்கிறாங்க. நல்லா அந்த வார்த்தையை பா பார்த்தாலே வந்து மற்றவங்களை வந்து ஒரு மயக்கக்கூடிய ஒரு வார்த்தை, நாங்கள் வந்து உமக்கு அடிமைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு உங்களுடைய கர்த்தருடைய நாமத்தின் பிரஸ்தாபம், அவருடைய மகிமை, அவருடைய கீர்த்தி, இதெல்லாம் நாங்கள் கேள்விப்பட்டோம். உங்களுடைய ஆண்டவர் பலத்த காரியங்களை செய்கிறாரு, அவருடைய வல்லமையை குறித்து நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம், அவருடைய நாமத்தினுடைய பிரஸ்தாபம் எங்களுக்கு தெரியும், அவருடைய கீர்த்தியெல்லாம் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். எகிப்தியரில் எகிப்தில் கர்த்தர் செய்த காரியம், பெரிய பெரிய ராஜாக்களெல்லாம் நீங்கள் ஜெயித்து வந்த காரியம் எல்லாவற்றையும் கேள்விப்பட்டு எங்களுடைய மூப்பர்கள் தான் எங்களை அனுப்பியிருக்கிறாங்க. நாங்கள் வந்து தூரமான தேசத்துலேருந்து வந்திருக்கிறோம். பாருங்கள், எங்கள் செருப்பெல்லாம் பழசாக போச்சு, செருப்பெல்லாம் ரொம்ப மோசமாக போச்சுது, நாங்கள் போட்டுக்க ட்ரெஸ்ஸை பாருங்கள், எங்களுடைய அந்த துருத்தியை பாருங்கள், நாங்கள் கொண்டு வந்து அங்கேருந்து கொண்டு வந்த அப்பத்தை பாருங்கள், நாங்கள் ரொம்ப தூரமாக வந்ததுனால இதெல்லாம் இப்போ பழசாக போச்சு அப்படின்னு சொல்லி அங்கே காட்டுறாங்க. இப்போ வந்து இதெல்லாம் பார்த்தோன்னே இந்த இவங்க வந்து ஒரு நாடகம் ஆடுறாங்க அப்படிங்கிறது தெரியாமல் இவங்க என்ன செய்கிறாங்கன்னா அவர்களை நம்பினார்கள் சொல்லி வேதத்தில் போட்டிருக்கு. யோசுவாவும் அவனோடு கூட சேர்ந்த இஸ்ரவேல் ஜனங்களும் இவர்களை இந்த கிபியோனியரை நம்பினாங்க. நம்பினா நம்ப வேண்டிதான். ஆனால் ஆண்டவர்கிட்ட இதை பற்றி என்னென்ன விசாரிக்கலை இவங்க. இந்த கிபியோனியர் வந்திருக்கிறாங்க, ஆண்டவரே இவங்க யார், இவங்களோட நாங்கள் உடன்படிக்கை பண்ணலாமா பண்ணக்கூடாதா, இவங்களோட சேர்ந்து நாங்கள் வாழலாமா, அவங்கள எங்கள் தேசத்தில் வைக்கலாமா, எதுவுமே கேட்காம இவர்களாகவே ஒரு மாற்ற முடியாத ஒரு திட்டவட்டமான ஒரு உடன்படிக்கையை அவரோடு செய்து கொண்டார் என்று சொல்லி போட்டிருக்குது. ஆனால் கொஞ்ச நாளில் வந்து அவங்க ஏமாற்றப்பட்டது அவர்களுக்கு தெரி தெரிஞ்சது. கோவப்பட்டாங்க. ஆனால் விரட்ட நினைக்கிறாங்க, ஆனால் முடியலை. ஏன்னா அந்த உடன்படிக்கை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுனால அவங்கள விரட்ட முடியலை. கடைசியில் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த தேவன் இல்லாத தேவனற்ற மனிதர்களோடு சேர்ந்து வாழக்கூடிய ஒரு துர்ப்பாக்கிய நிலைக்கு இவர்கள் வந்து தள்ளப்பட்டார்கள். இது ஒரு துயரமான ஒரு சம்பவமாக அது மாறியதை நம்ம பார்க்குறோம். ஒருவேளை ஆண்டவருடைய சித்தம் இல்லாமல் எடுக்கப்படுகின்ற எந்த முடிவும், ஆண்டவருடைய விருப்பம் இல்லாமல் எடுக்கப்படுகிற எந்த ஒரு தீர்மானமும் அது வந்து துக்கத்தை தான் கொடுக்கும், அது துயரத்தை தான் கொடுக்கும். கடைசி வரைக்கும் அது வந்து ஒரு துயரத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த துயரம் வந்து மாறாது. அதை வந்து இதில் அழகாக நம்ம படிக்கிறோம். எந்த ஒரு காரியத்தையும் எந்த ஒரு முடிவையும் எடுக்கிறதுக்கு முன்னால், எந்த ஒரு காரியத்தை குறித்து நம்ம தீர்மானம் பண்ணுவதற்கு முன்னதாக ஆண்டுடைய சமூகத்தில் காத்திருந்து ஆண்டுடைய ஆலோசனையை பெற்று அவர் சொல்லுகின்ற வழியைப்படி நம்ம செய்தோம் அப்படின்னா அதில் வந்து சந்தோஷம் உண்டு, சமாதானம் உண்டு, ஒரு நித்தியமான மகிழ்ச்சி உண்டு. இல்லை அப்படின்னா அது நமக்கு வந்து ஒரு துயரமான ஒரு சூழ்நிலையை தான் அது வந்து உருவாக்கி கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். நமக்கு நல்ல ஒரு முன் உதாரணம் இந்த யோசுவாவும் இஸ்ரவேல் ஜனங்களும் ஆண்டோடைய ஆலோசனையை கேட்காம அந்த கிபியோனியர்கிட்ட அவங்க வந்து உடன்படிக்கை செஞ்சதுனால கடைசி வரை அவங்கள கூட வச்சு கஷ்டத்தோடே வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதனால் நம்மளும் நம்முடைய வாழ்க்கையில் அநேக நேரத்தில் சில முடிவுகளை எடுக்கிறோம், சில காரியத்தை தீர்மானம் பண்ணுறோம், சில காரியத்தில் பார்த்திங்கன்னா உறுதியான ஒரு தீர்மானத்தெல்லாம் எடுத்து இப்படித்தான் சொல்லி நம்ம பண்ணிடுறோம். ஆனால் அதற்கு முன்னதாக ஆண்டோடைய சமூகத்தில் காத்திருந்து ஆண்டோடைய ஆலோசனை கிடைக்கும் வரை காத்திருக்கணும். ஒருவேளை ஆண்டவர்கிட்ட ஒரு நாள் ஜெபம் பண்ணிவிட்டு உடனே அப்படி கிடையாது. ஆண்டோடைய ஆலோசனைக்காக காத்திருக்கணும். ஆண்டோடைய சமூகத்தில் காத்திருக்கும் போது நிச்சயமாக ஆண்டவனோடு பேசுவார். தீர்க்கதரிசிகிட்ட மட்டும்தான் பேசுவார்னு கிடையாது. பெரிய பெரிய ஊழியக்காரங்கள்ட்ட தான் ஆண்டவர் பேசுவார். நம்ம இடத்துல ஆண்டவர் தனிப்பட்ட முறையில் ஆண்டவர் நிச்சயமாக பேசுவார். வேதத்தை திறந்து வாசிக்கும் போது அந்த வேத புஸ்தகத்தின் வழியாக நம்மோடு பேசுவார், நல்ல ஆலோசனை தருவார். அந்த ஆலோசனையை கேட்டு அதன்படி செய்வதற்கு நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். ஆண்டவரே, ஒருவேளை இந்த நாள் வரைக்கும் அநேக தீர்மானத்தில் நான் எடுத்து எடுத்து அந்த தீர்மானத்தை நான் தோற்று போயிருக்கிறேன், ஒரு துயரமான சூழ்நிலைக்கு நான் தள்ளப்பட்டிருக்கேன். ஆண்டவரே, இனி வரும் நாட்களில் நான் எந்த முடிவெடுத்தாலும் உம்முடைய சித்தத்திற்கு விரோதமாக நான் முடிவெடுக்க மாட்டேன். ஆண்டவரே, எந்த காரியத்தையும் உம்முடைய சித்தத்தை அறிந்து உம்முடைய விருப்பத்திற்கு ஏற்ப நான் முடிவெடுப்பேன். நான் சந்தோஷமாய் வாழ்வதற்கு எனக்கு நீர் வழி செய்யும் ஆண்டவர் என்று சொல்ல கேட்கும்போது நிச்சயமாக ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவரே, உம்முடைய சித்தம் தான் நான் செய்வேன், உம்முடைய சித்தமன்றி நான் வேறு செய்ய மாட்டேன் என்று சொல்லி அர்ப்பணிப்போம். ஆண்டவரிடத்தில் நாம் ஜெபம் செய்வோம். உந்தன் சித்தம் நான் செய்வேன், எந்தன் சித்தம் ஒழித்திடுவேன், எந்த இடம் எனக்கு காட்டினும் இயேசுவே அங்கே இதோ போகிறேன். நல்ல பிதாவே, நன்றி ஒரு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நல்ல வேளையிலும் உம்முடைய சித்தத்தை அறிந்து செயல்பட வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு கற்றுக் கொடுத்தபடி நான் நன்றி செலுத்துகிறோம். இந்த யோசுவா இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவரே, இந்த கிபியோனியர் மூலமாக நீர் கற்றுக் கொடுத்த அந்த காரியம் ஆண்டவரே, அவர்கள் ஏமாந்து அவருடைய நடிப்பை நம்பி உம்முடைய சித்தத்தை கேட்காம உம்முடைய ஆலோசனை பெறாமல் ஆண்டவரே அவரோடு சேர்ந்து வாழக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டது. அது துயரத்தையும் துன்பத்தையும் தான் கொடுத்தது. கர்த்தாவே, நாங்களும் அநேக நேரத்தில் உம்முடைய கேட்காமல் எடுக்கிற சில முடிவுகள் எங்களுக்கு துயரத்தையே கொடுக்கிறது ஆண்டவரே. இந்த நாளில் அப்பா, எந்த காரியமானாலும், ஒரு சின்ன காரியமோ பெரிய காரியம் எதுவாக இருந்தாலும் உம்மிடத்தில் கேட்டு உம்முடைய விருப்பத்தின்படி செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யும் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.